Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நம்ம தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து வருகிறோம். இந்த வாரத்திற்காக தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது தேவன் என்னோடு இடைப்பட்ட காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு முக்கியமான மூன்று காரியங்கள். பைபிளில் முக்கியமானவைகள் என்கிற வார்த்தையில் தலைப்பில் அநேக செய்திகள் உண்டு, அநேக வார்த்தைகள் உண்டு. நமக்கு பொதுவாக தெரியும் ஞானமே முக்கியம். எண்ணத்தை எண்ணத்தை சம்பாதித்தாலும் ஞானத்தை சம்பாதி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து திருச்சபைக்கு எழுதும் பொழுது முக்கியமான வரங்களை நாடுங்கள் என்று அவர் எழுதுவார். நான் அதற்குள் போகாமல் ஒரே காரியத்தை குறித்து மூன்று இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம், ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம், ரட்சிப்புக்கு ஏற்ற வாழ்க்கை. இந்த மீ இந்த மூன்றும் நமக்கு மிக மிக முக்கியமானது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு நிறைய விஷயங்கள் முக்கியமானதாக இருக்கிறது. முக்கியமானவைகளும் உண்டு, முக்கியம் அல்லாதவைகளும் உண்டு. ஆனால் என்ன, மனிதனாய் பிறந்திருக்கிற நாம் அநேக நேரங்களில் எது முக்கியமோ அதை செய்யாமல் எது முக்கியம் இல்லையோ அதற்கு அதிக முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கிறோம். சரியா? நமக்கு எதெல்லாம் மிக முக்கியமாக தேவையோ அதையெல்லாம் நம்முடைய ஆண்டவர் நமக்கு இலவசமாகவே தந்திருக்கிறார். உதாரணமாக நாம் சுவாசிப்பதற்கு காற்று மிக மிக முக்கியம். உயிர் வாழ்வதற்கு அது முக்கியம், இல்லைன்னா அவசியம், மஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. காற்று இல்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக்சிஜன் ஆக்சிஜன் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யோசிச்சு பாருங்க, நமக்கு ஆண்டவர் ஆக்சிஜனை இலவசமாக கொடுத்துருக்கிறாரு. ஆனால் ஒருவேளை உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே ஆக்சிஜன் கொடுத்தா அதுக்கு காசு கொடுக்கணும். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹார்ட் வந்து நல்லா அழகாக துடிக்குது. அந்த ஹார்ட்டுக்கு ஒருவேளை வேறு ஏதாவது பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஃபேஸ் மேக்கரோ இல்லை வேறு ஏதாவது பண்ணி நம்முடைய ஹாஸ் ஹார்ட்டை வந்து ஃபங்க்ஷன் பண்ண வச்சாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க காசு கேட்பாங்க. ஆனால் நம்முடைய ஹார்ட் துடிப்பதற்கு ஆண்டவர் நம்மகிட்ட காசு கேட்கல. அதே போல் லைட்டு, சூரியன் நமக்கு அழகான வெளிச்சத்தை பகலில் கொடுக்குது. அதில் ஒரு நாள் இதுவரைக்கும் ஆண்டவர் நம்மகிட்ட அதுக்கு கரண்ட் பில் போட்டதே கிடையாது. ஆனால் நமக்கு செயற்கையாக இருக்கிற வெளிச்சத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? கரண்ட் பில் கொடுக்குறோம். ஆண்டவர் நமக்கு எது முக்கியமோ எது தேவையோ அதை எல்லாவற்றையும் இலவசமாகவே கொடுத்திருக்கிறார். நிறைய சொல்லலாம், நேரம் போயிடும். அதனால் முக்கியம் என்று சொல்வது நிறைய இருக்குது. அதில் மிக முக்கியமானது ரட்சிப்பு என்பது மிக முக்கியம். அதனால தான் மூணு வார்த்தை: ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம், ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம். பைபிள் இருக்கு, நான் எடுத்து தரேன், ஒன்று ஒன்றா தரேன். அடுத்தது ரட்சிப்புக்கு ஏற்ற வாழ்க்கை இல்லைன்னா கிரியை. இது இல்லைன்னா நம்ம ஒரு சரியான ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ முடியாது. சொல்லப்போனால் கிறிஸ்தவங்களாகவே வாழ முடியாது. நித்திய ஜீவனை நாம் சுதந்திரிக்க முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தை துவங்குறாரு. நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூணாவது அதிகாரத்தை பார்த்தீங்கன்னா அங்கே தான் பவுலையும் பர்னபாவையும் ஊழியத்துக்கு பிரித்து விடுவாங்க. அப்படி பிரித்து விடும்போது பவுல் ஊழியத்துக்கு போகிறாரு. அதில் நீங்கள் பாருங்களேன், அந்த பதிமூணாவது அதிகாரம் முடிஞ்சு பதினாலாவது அதிகாரத்துக்கு நீங்கள் வரும்போது அப்படியே அவங்க ட்ராவலில் போகிறாங்க. அப்போ போகும்போது பவுல் என்ன பண்ணுறான்னா லிஸ்திராவில் போய் பிரசங்கம் பண்ணுறாரு. அப்போ பிரசங்கம் பண்ணும்போது ஒரு சம்பவம் நடக்குது. நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் ஐந்தாம் வசனமும் சாரி எட்டாம் வசனமும் ஒன்பதாம் வசனமும். லீஸ்திராவிலே ஒருவன் தன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். பவுல் அவனை உற்று பார்த்து ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று கண்டு. என்ன விசுவாசம்? ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம். நல்லா கவனிங்க. இன்றைக்கு நம்ம ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசத்தை பார்ப்போம். நாளைக்கு ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானத்தை பார்ப்போம். நாளை மறுநாள் ரட்சிப்புக்கு ஏற்ற வாழ்க்கையை பார்ப்போம். ஏன்னா முக்கியமானவைகள் மூன்று மூன்று காரியங்கள் என்கிற தலைப்பில் பார்ப்போம். முதல் காரியம் ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம். அது என்ன ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம்? இன்றைக்கு ஆண்டவரை நிறைய பேர் விசுவாசிக்கிறாங்க. எதுக்கு விசுவாசிக்கிறாங்கன்னா உலக பிரகாரமான காரியங்களுக்கு விசுவாசிக்கிறாங்க. இந்த மனுஷன் ஒரு சாதா, எப்படி சொல்றது, ஒரு நார்மலான மனுஷன் கிடையாது. இந்த மனுஷன் பிறவியிலிருந்து பிறந்தது முதல் நடக்க முடியாதவனாக, இரண்டு கால்களும் வழங்காதவனாக உட்கார்ந்து பவுல் பேசுறதை கேட்கிறாரு. நான் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல போறேன். நல்லா கவனிங்க. கிறிஸ்துவை பிரசங்கிக்கிற நாம் செய்கிற தவறு நிறைய இருக்கு. அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த எந்த இடத்துலையும் இயேசு கிறிஸ்துவின் அற்புதத்தை பத்தி பிரசங்கிக்கல. இயேசு கிறிஸ்து தான் இரட்சகர். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசு கிட்ட இருந்து நம்மளை விடுவித்து நமக்கு பரம ராஜ்யத்தை கொடுக்க, ஒரு மனுஷனுக்கு நித்திய வாழ்வை கொடுக்க இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் முடியும். இதை மட்டும்தான் அவங்க பிரசங்கம் பண்ணாங்களே தவிர அவங்க போகிற இடத்துல எந்த இடத்துலையும் போய் இயேசு கிறிஸ்துவை பற்றி இயேசு அதை அதை செய்தார், இதை செய்தார், சுகமாக்கினார் அப்படிலாம் அவங்க எங்கேயும் பேசலை. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின எந்த நிருபத்திலையும் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை அவர் சொல்லவே இல்லை.
இயேசு கிறிஸ்து செய்த அற்புதத்தை சொல்ல வேண்டாம்னு நான் சொல்லலை. அவர்கள் சொன்னதெல்லாம் முக்கியத்துவப்படுத்தினது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து பூமியில பிறந்துட்டார், அதாவது மேசியா வந்துட்டாரு, அவர் தான் நம்முடைய மீட்பர், அவர் தான் நமக்கு நித்திய ஜீவனை தருவாரு, இவரால் தான் நமக்கு விடுதலை உண்டுங்கிறத தான் அவங்க அதிகமாக முக்கியத்துவப்படுத்தி பிரசங்கம் பண்ணாங்க. பவுல் பண்ண பிரசங்கமா இருக்கட்டும், பேதுரு பண்ண பிரசங்கமா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் எங்க போனாலும் அவர்கள் இயேசு தான் மேசியா என்பதையும் பாவ விடுதலையும் மனம் திரும்புதலையும் விக்கிரகத்தை விட்டு மனுஷன் திரும்பணுங்கிறதான் பிரசங்கம் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க நம்முடைய சுவிசேஷகர்கள்? அதனாலதான் பவுல் ஒரு இதுல சொல்றாரு, பவுல் தன்னுடைய நிருபத்துல சொல்றாரு, வேறு ஒரு சுவிசேஷமா வேறு ஒரு இயேசுவான்னு சொல்லி பேசுறாரு. நல்லா கவனிங்க தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சுவிசேஷம் கூட நம்முடைய நாட்டுல தப்பா தான் அறிவிக்கப்படுது. கிறிஸ்தவர்கள் சுவிசேஷத்தை ஒழுங்காக அறிவிக்கவில்லை. ஒழுங்காக அறிவிச்சாங்கன்னா நல்லா கவனிங்க, எப்பவோ தேசம் மாறி இருக்கும். சீஷர்கள் ஒழுங்காக அறிவித்தார்கள். ஏன்னா இங்க உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறவன் ரெண்டு கால்களும் வழங்காதவன், அவங்கிட்ட இனிக்கிற மாதிரி இயேசுவன் காலை சுகமாக்குவார்னு அவர் பிரசங்கம் பண்ணல. இயேசுவன் ஆத்மாவை ரட்சிப்பாரு, இயேசுவன் பாவத்தை மன்னிப்பாரு, உனக்கு பரலோக ராஜ்யத்தை தருவாருங்கிறத அவர் சொன்னாரு. அதைத்தான் அவர் கேட்கிறாரு. அதான் என்ன விசுவாசம் வந்துச்சு அவருக்கு? இயேசு தன்னை சுகமாக்குறாங்கிற விசுவாசம் அவருக்கு வரல, இயேசு தன்னை ரட்சிப்பாருங்கிற விசுவாசம் அவருக்கு வந்துச்சு. ஒரு நோயாளிக்கு, ஒரு முடியாதவனுக்கு என்ன விசுவாசம் வருது? நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? உன் காலை இயேசு சுகமாக்குவாரு, உன் வியாதியை சுகமாக்குவார், அதான் பிரசங்கம் பண்ணுவோம். இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதை தான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், இன்றைக்கு சுவிசேஷமே தவறாக அறிவிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு ஊழியக்காரர்கள் தவறுதலாக காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சீஷர்களோ எங்கேயும் அப்படி பேசல. அவங்க இயேசு கிறிஸ்துவனுடைய அவர் வந்த நோக்கம் அவர் தான் மேசியா, அவரை தவிர வேறொரு ரட்சகர் இல்லைங்கிறத சொன்னாங்க. அதே போல விக்கிரகத்தை விட்டு தேவன் பக்கம் திரும்புங்கன்னு சொன்னாங்க. இப்படி சத்தியத்தை அவங்க சரியா சொல்லும்போது அற்புத அடையாளங்கள் தானா நடந்துச்சு. அவங்க அற்புத அடையாளங்களை ஒருபோதும் ஃபோக்கஸ் பண்ணலை, ஒருபோதும் அதற்கு முக்கியத்துவம் அவங்க கொடுக்கல. முக்கியத்துவம் கொடுத்தது ரட்சிப்புக்கு. இப்ப இவர் பிரசங்கம் பண்றாரு, பிரசங்கத்தை கேட்கிறவன் ஒரு முடியாதவன். நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? முடியாதவனை பார்த்த உடனே உனக்கு இயேசு அப்படி செய்வார் இப்படி செய்வார் அப்படிதானே பேசிக்கிட்டு இருக்கோம். முடியாதவன் கேட்கறான், அவனுக்குள்ள என்ன விசுவாசம் தெரியுமா வந்திருக்கு? முடியாதவனுக்கு ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் வந்துச்சான். இப்போ யோசிங்க, எதுங்க முக்கியம்? ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் தான் முக்கியம். இயேசு எனக்கு அதை தருவார் விசுவாசிக்கிறேன், இதை தருவார் விசுவாசிக்கிறேன், அது விசுவாசிங்க, வேண்டான்னு சொல்லலை. ஆனா நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? முதல்ல உங்க ஆத்துமா ரட்சிக்கப்பட்டிருக்கா? ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் வேணுங்க உங்களுக்கு. இப்போ இயேசுவை பின்பற்றின கூட்டங்கள்ல நிறைய கூட்டம் இருக்கு. இயேசுநாதரே ஒரு இடத்துல சொல்லுவாரு, நீங்க நித்திய ஜீவனுக்காக என்ன பின்பற்றல, நீங்க சோறு சாப்பிட்றதுக்கு என்ன பின்பற்றுறீங்க அப்படிம்பாரு. இன்னைக்கு நிறைய கூட்டம் சாப்பாடுக்கு போற கூட்டம் இருக்கு, அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொள்றது கூட்டம் இருக்கு. ஆனா நித்திய ஜீவனுக்காக இயேசுவை விசுவாசிக்கிற கூட்டம் கிடையாது. என் பாவம் மன்னிக்கப்படணுமே, என் சாபம் மாறணுமே, பிசாசின் அடிமைத்தனத்தை நான் விடுதலை பெறணுமே, நான் மனம் திரும்ப திரும்பணுமே, நான் பரிசுத்தமா வாழணுமே, நான் பரலோகத்துக்கு போகணுமே, அதுக்காக இயேசுவை விசுவாசிக்கிறேன்னு சொல்ற கூட்டம் இன்னைக்கு கம்மி.
எனக்கு வியாதி சுகமாகணும், என் கடன் பிரச்சனை மாறணும், என் கஷ்டம் மாறணும், இதுக்காக இயேசுவை தேடுற கூட்டம் அதிகம். இங்க முடியாத ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தது ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம். யோசிங்க, உங்களுக்குள்ள ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் இருக்கா? இல்லைன்னா சொல்லுவாங்களா, நீ இயேசு சொன்னதுதான், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அந்த வசனத்தையே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஐயா, முதல்ல உங்களுக்கு தேவை ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம், இதுதான் முக்கியம். நல்லா கவனிங்க. ஒரு முடியாதவனுக்குள்ள இருக்கிற விசுவாசம் என்ன தெரியுமா? என் கால் நடக்கணும்னு நினைக்கல, என் ஆத்மா ரட்சிக்கப்படணும்னு நினைக்கிறான். ஏன்னா பிரசங்கம் பண்றது அதை பற்றி தான் பிரசங்கம் பண்ணாங்க. இன்னைக்கு தானே பிரசங்கத்தை மாத்திட்டாங்க. இன்னைக்கு எங்கே போனாலும் இயேசு சுகமாக்குறார், இயேசு விடுவிக்கிறார், இயேசு கட்டவிழ்க்கிறார், இயேசு காப்பாத்துறாரு, எல்லாம் உண்மைதான் ஐயா. முதல்ல நீ மனம் திரும்பு, நீ பாவத்திலிருந்து நீ விடுதலையை பாரு, நீ விக்கிரக வழிபாடு செய்யாத, நீ அநியாயம் பண்ணாத, நேர்மையா வாழு, உண்மையா வாழு, பரிசுத்தமா வாழு, நீ பரலோகத்துக்கு போகணும். இதை சொல்ற கூட்டம் இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. இதை சொல்லுங்க, அற்புத அடையாளங்கள் தன்னை போல நடந்துகிட்டு இருக்கும். சரியா? அப்ப முதல் எது முக்கியம்னா ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் முக்கியம். நாளைக்கு பார்ப்போம் ரட்சிப்புக்கு ஏற்ற ஞானம். நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.